அன்பும் உணர்ச்சி பூர்வமான தைரியமும் நிறைந்த இரண்டாவது முக்கிய கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துங்கள். வாழ்க்கையில் தனிப்பட்ட இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்த பிறகும் அன்பு, கருணை மற்றும் நம்பிக்கை மீதான அவர்களின் நம்பிக்கை அவர்களின் வளர்ப்பால் எவ்வாறு. அந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கும் இடையே நடந்த முதல் தற்செயலான சந்திப்பை விவரிக்கவும். அது மேலோட்டமாக பார்க்கும்போது சாதாரணமாக தோன்ற வேண்டும், ஆனால் உணர்வுபூர்வமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். நுட்பமான கண் தொடர்பு, உடல் மொழி மற்றும் அவர்கள் பிரிந்து சென்ற பிறகும் நீடிக்கும் சொல்லப்படாத ஆர்வம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். விதி எப்படி அவர்களை மீண்டும் மீண்டும் ஒருவர் கூட பாதையில் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதை வெளிப்படுத்துங்கள். சிறிய சந்திப்புகள், பொதுவான இடங்கள் அல்லது தற்செயலான தருணங்கள் மெதுவாக பழத்தி செய்து எடுத்துரையுங்கள். கதாநாயகன் மீண்டும் ஒருவர் மீது ஈர்க்கப்படத் தொடங்கும் போது அவனது அகப்போராட்டத்தை ஆராயுங்கள். கடந்த கால வலியை மீண்டும் சந்தித்து விடுவோமோ என்று அவனது எதிர்ப்பு, மறுப்பு மற்றும் பயம் ஆகியவற்றை இரண்டாவது முக்கிய கதாபாத்திரத்தின் அருகில் அவன் உணரும் வளர்ந்து வரும் அரவணைப்புக்கு முரணாக காட்டுங்கள். அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் முதல் அர்த்தமுள்ள உரையாடலை பற்றி எழுதுங்கள். அது அருவருப்பானதாகவும் நேர்மையானதாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வேண்டும். அவர்களின் ஆளுமைகள், மதிப்புகள் மற்றும் உணர்ச்சி வேறுபாடுகளை வெளிப்படுத்த உரையாடலை பயன்படுத்துங்கள். அதே நேரத்தில் மேற்பரப்புக்கு அடியில் உருவாகும் ஆழமான தொடர்பை குறிக்கவும். அவர்களுக்கு இடையே நட்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை விவரியுங்கள். ஒன்றாக சிரிக்கும் தருணங்கள், நள்ளிரவு உரையாடல்கள் மற்றும் பாதுகாப்பான உணர்வைத் தரும் எளிய தருணங்களை காட்டுங்கள். உடல் கவர்ச்சியை விட உணர்ச்சிபூர்வமான ஆறுதல் எவ்வாறு அதிக முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை வலியுறுத்துங்கள். ஒரு கதாபாத்திரம்தான் காதலில் விழுந்து கொண்டிருப்பதை உணரும் முதல் உணர்ச்சிபூர்வமான திருப்புமுனையை அறிமுகப்படுத்துங்கள். எதிர்பாராத உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளும் போது ஏற்படும் குழப்பம், பயம், உற்சாகம் மற்றும் சுய கேள்விகள் ஆகியவற்றை சித்தரியுங்கள். பொறாமை அல்லது பாதுகாப்பின்மை உணர்வு முதன் முதலில் தோன்றும் ஒரு காட்சியை எழுதுங்கள். நம்பிக்கையின்மையால் அல்லாமல் வெளிப்படுத்தப்படாத உணர்வுகள் மற்றும் உணர்ச்சி பூர்வமான பலவீனத்தினால் தவறான புரிதல்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன என்பதை. ஒரு கதாபாத்திரத்தின் கடந்த கால அதிர்ச்சியை ஒரு ஃபிளாஷ்பேக் அல்லது ஒப்புதல் வாக்குமூலம் மூலம் ஆராயுங்கள். அவர்கள் அர்ப்பணிப்பு அல்லது உணர்ச்சி பூர்வமான நெருக்கத்தை ஏன் அஞ்சுகிறார்கள்? இந்த கடந்த காலம் அவர்களின் தற்போதைய முடிவுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது என்பதை வெளிப்படுத்துங்கள். இந்த உணர்ச்சி பூர்வமான உண்மைக்கு மற்ற கதாபாத்திரம் எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை காட்டுங்கள். நாடக வாக்குறுதிகளை விட பச்சாதாபம், பொறுமை மற்றும் அமைதியான ஆதரவில் கவனம் செலுத்துங்கள். அது ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாக மாறக்கூடிய அளவுக்கு நெருங்கிச் செல்லும் ஒரு உணர்ச்சி பூர்வமான.